புல்லு தடுக்கி செத்தவனும் இருக்கான், மூணாவது மாடியில இருந்து குதிச்சு உயிர் பொழைச்சவனும் இருக்கான் அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க. செவனேனுங்க சும்மா ரோட்ல தான் போயிட்டு இருக்காங்க ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும். அங்க போயிட்டு இருக்கும்போது ஒரு மாடு வந்து அவங்களை எந்த அளவுக்கு ஒரு கோரம் பண்ணது தெரியுமா? சீரியஸா அதை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அவ்வளோ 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 பெயின்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ இன்கேஸ் நம்ம ரோட்ல ஒரு நாலு மாடை பார்த்தாவோ இல்லை நாயை பார்த்தாவோ பதறி அடிச்சுட்டு ஓடிடுவோம் போல அப்படி இருந்துச்சு. எஸ், இந்த இன்சிடென்ட் வந்துட்டு chennai Kolathurல தான் நடந்திருக்கு. அம்மாவும் பொண்ணு வந்து கூட்டிக்கிட்டு அவங்க அழகா அந்த தெருவுல போயிட்டு இருக்காங்க. அப்ப செவனேன்னு அந்த மாடும் எதையோ சாப்பிட்டுட்டு தான் இருக்கு. குழந்தைய பார்த்த வேகத்துல அந்த முட்டுறதுக்காக டப்புன்னு இந்த ரோட்ல இருந்து அந்த ரோடுக்கு வருது. அவங்களும் குழந்தைய தூக்கிக்கிட்டு கட கட கடன்னு இழுத்துக்கிட்டு ஓடுறாங்க. போய் அங்க நிற்கும் போது அவ்வளவு கொடுமையா, ஐயோ அப்படியே முட்டுது முட்டுது, அதுக்கு கொம்பு வேற ஸ்ட்ரைட்டா இருக்கு, தூக்கி கூட வீசுதுன்னா பாத்துக்கோங்களேன், தூக்கி வீசுது. அதை பார்த்த உடனே வந்து அவங்க அம்மாவுக்கு பொண்ணை காப்பாத்துறதா இல்ல அவங்க சஃபர் ஆகிறதான்னு தெரியாம அப்படி இருக்காங்க. ஆனா உண்மையா பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, பக்கத்துல இருக்கிறவங்களும் அதை ட்ரை பண்றாங்க, அடிக்கிறதுக்காக ஏதோ ஒண்ணு ட்ரை பண்றாங்க. அவங்க கிட்டயும் சீர்ற மாதிரி வர ஒரு ஆட்டோக்காரர் வந்து கரெக்டா இங்க ஸ்டாப் பண்றாரு. பைக்ல வந்தவங்க அந்த பக்கத்துல இருந்து வந்தவங்கன்னு எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒரு குச்சி கிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. அதுல இன்னொரு நல்ல விஷயம், அந்தான பக்கத்துல இருந்து ஒருத்தர் இந்த மாடுக்கு எங்க அட்டாக் பண்ணிடுமோ குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய டப்புன்னு எடுத்து தூக்கி அணைச்சிக்கிட்டாரு. சோ அந்த பயத்துல குழந்தை இருக்கும்ல அப்படின்னு அதை பார்க்கும்போது சரி, நல்ல வேளை அவராது இருந்தாரு அங்க டப்புன்னு இழுத்து குழந்தைய பாக்குறதுக்கு அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இவங்க இந்த முடி இந்த இந்த மாடு ஓடின உடனே அவங்களோட பயம் வந்து குழந்தை மேலதான் குடு குடு குடுன்னு ஓடி போய் பாக்குறாங்க. ஸோ அது வந்து அதை பார்க்கவே பெயின்ஃபுல்லா இருந்துச்சு. சும்மா போறவங்கள இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சிருக்க கூட மாட்டோம்ல, இந்த மாதிரிதான். ஸோ நீங்க பத்திரமா போங்கன்னு சொல்றதுக்கு சத்தியமா முடியாது. இதுல பத்திரமா தானே போறாங்க, அதெல்லாம் தேடி வந்து அடிக்குது, என்ன பண்றது? ஸோ இதுலயே இது என்ன என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. இந்த இஷ்யூ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்கன்றதை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஆல் ஓவர் நீங்க என்ன எந்த ஜீவன் வந்தாலுமே அது ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் பத்திரமா சேஃப்டியா போறது எல்லாருக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.